நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சடையப்பனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பண்டிகை காலங்களில் பழைய சமாச்சாரங்கள் வேண்டாதவை, தேவையில்லாமல் இடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்கிற பொருட்களை எல்லாம் சேகரித்து ஓரங்கட்டிடணும். இதுக்காக பண்டிகைகள் விழாக்கள் வரும், அந்த நேரத்தில் செய்யலாம்னு இல்லாமல் எப்பவும் வேண்டாததை ஒதுக்கி வச்சிடுறது நல்லது. பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற மாதிரி காவிரி டெல்டாவில் நெல்லுக்கு மாற்றா வேறு ஏதாவது ஒரு மரப்பயிருக்கு விவசாயிகள் மாறணும். மரப்பயிர்னு எழுதுறதுக்கு காரணம் வேலை சுமை குறையும், பராமரிப்பு செலவு குறைவு, நிகர லாபம் நிறைய கிடைக்கும். நம்ம பகுதியில் மரங்களின் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதையும் நாம் சரி செய்ய முடியும். அதனால் மரப்பயிர்களாகிய மூங்கில், பாமாயில் மரம், பழமரங்கள், மற்ற மரங்கள், வுட் வேல்யூ மர மதிப்பு அதிகமுடைய மர வகைகளை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்யணும். மூங்கில்ங்கிறது அற்புதமான மரப்பயிர். கோளறு பதிகத்தில் முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறதே இந்த மூங்கிலை பற்றி தான். மூங்கில் போன்ற வளமான தோள்களை உடையவனேன்னு சொல்லியிருக்காங்க. மூங்கில் இலைகள் குருத்து பாகம் காமம் பெருக்கியாவும் வீக்கம் உருக்கியாவும் செயல்படக்கூடியதுன்னு சொல்கிறாங்க சடையப்பனையா. மூங்கிலை பயன்படுத்தி கான்கிரீட் வீடுகள் கூட கட்ட முடியும்னு புது தகவலும் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வீடு கட்டும்போது மூங்கில் கழிகளை வெட்டி தண்ணியில் ஊற போட்டு அப்புறம்தான் வீடு கட்ட பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஊற போடுறதுனால மூங்கில்ல இருக்கிற ஸ்டார்ச் மாவு பொருள் வெளியேற்றப்படுமா. அதனால் எந்த வண்டும் பூச்சியும் மூங்கில தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகாதான். எப்படியெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு மூளை வேலை செஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படித்தான் சிந்திக்கணும், செயல்படணும். டெல்டா பகுதியில் புதியன பல புகுந்ததுன்னா விவசாயிகள் நாலு காசு பார்ப்பாங்க. அதன் மூலம் ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் இல்லைங்களா? செலவில்லாமல் அல்லது செலவு குறைந்த நுட்பங்களை கடைப்பிடிச்சி கூடுதலான லாபம் விவசாயிகளுக்கு கிடைக்கணும். அதுக்கு எந்த நுட்பம் இருந்தாலும் யார் வேணும்னாலும் சொல்லலாம். நமக்கு ஒரு கடுதாசி போடலாம். காதர் பிவி இக்பால் இவங்க ஒரு கடுதாசி எழுதியிருந்தாங்க. கரிசலாங்கண்ணி இலை, குப்பமேனி இலை, சிறு செரும்படை இது மூணையும் நல்லா பொடி செஞ்சு பசு நெய்யில் கலந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு மண்டலம் 48 நாட்கள் கால நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் உடம்புல சுறுசுறுப்பும் மனசில் உற்சாகமும் கரபுரண்டு ஓடுமா. விவசாயிகளுக்கு ஏன் எல்லாருக்கும் உற்சாகம், விழிப்புணர்வு, அதிக வருவாய் எல்லாம் கிடைக்கணும். அதுக்கு சடையப்பனையா நாம் எல்லாரும் உறுதுணையாக இருப்போம், சரிங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.